வணக்கம், welcome to Tiruchendur Sundar. நான் உங்கள் கோட்டை சுந்தர். இன்னைக்கு கேள்வி பதில் நிகழ்ச்சியில நம்மளோட சப்ஸ்கிரைபர் மற்றும் ஃபாலோவர்ஸ் வந்து என்னென்ன கேள்விகள் கேட்க போறாங்கன்னு சொல்லிட்டு தான் வீடியோவில் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சார் வணக்கம், எங்கேருந்து பேசுறீங்க sir? Good morning sir.
Sir வணக்கம் சார். நான் மைசூர்லேருந்து பேசுகிறேன் சார். லாஸ்ட் டைம் உங்கள்கிட்ட பேசினேன் அவங்க ஃபாலோவர்ஸ்ன்ட்டு மைசூர்லேருந்து.
சொல் சொல்லுங்கள் சார், சொல்லுங்கள் சார், என்ன இன்ஃபர்மேஷன் சார் வேணும்?
சார் ஒன்றும் இல்லை சார், நாங்கள் செகண்ட் டே மைசூர் ஃபர்ஸ்ட் நைட் கிளம்பி செகண்ட் மார்னிங் வந்துடுவோம் சார் தி- tiruchendur இருக்கு சார்.
Okay okay
அவங்க வந்து உங்களை எப்படி சார் மீட் பண்ணுறது?
சார், நான் மார்னிங் தான் சார் கோயிலுக்கு வருவேன் சார்.
எத்தனை மணிக்கு சார் வருவீங்க? நாங்கள் வர்றதுக்கு ஒரு மிட் நைட் ஒரு டூ த்ரீ ஆகிடும்.
ம் ம். நான் மார்னிங் செவன் ஓ கிளாக் போல் வருவேன் சார் கோயிலுக்கு. Six thirty to seven ஓ கிளாக்கில் வருவேன்.
அப்படியா?
ம் ஆமாம் சார்.
ஓகே சார், அங்கே வந்து உங்களுக்கு ஃபோன் பண்ணி கா- கூப்பிட்டு பேசலாம் இல்லையா?
அப்பா கூப்பிடுங்க சார், கூப்பிடுங்க சார். ரூம்ஸ்லாம் பண்ணுறதில்ல, பூஜைலாம் நீங்கள் நீங்கள் வந்து க்யூவில் வந்து தான் சார் பார்க்க முடியும்.
அப்படியா? நீங்கள் வியாழக்கிழமை வருது, ரஷ்யா தான் இருக்குமா சார்?
ம் கண்டிப்பாக ரஷ்ஷாக தான் இருக்கும். அடுத்த வாரம், இது அதான் அக்டோபர் ரெண்டு தானே சொல்கிறீங்க?
ஆமாம் சார்.
ம் அக்டோபர் ரெண்டுலாம் சரியான கூட்டமாக இருக்கும். ம் ஆமாம் சார், ஆமாம் சார்,
அப்படியா? ம் ஏன்னோ நீங்களும் ஆயுத பூஜை அதுக்கு மக்கள் கம்மியாக இருப்பாங்க, ரொம்ப கம்மியாக இருப்பாங்கன்னு நினச்சிட்டு இருந்தோம்.
ஆமாம் சார். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு அஞ்சு நாளுமே சரியான கூட்டமாக இருக்கும் கோயிலில். மீண்டும் கேள்வி பதில் நிகழ்ச்சியில நாளை காலை பத்து மணிக்கு சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்புக்குரிய கோட்டை சுந்தர்.